வணக்கம். சிற்றிலக்கியம் பற்றிய விளக்கம். சிற்றிலக்கியம் என்றால் என்ன? சிற்றிலக்கியம் எத்தனை வகைப்படும்? சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் என்னென்ன? சிற்றிலக்கியம் யார் காலத்தில் தோன்றியது? தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் எவை எவை? வெவ்வேறு வகையான பாடுபொருளை கொண்டு தனித்துவம் பெற்றிருக்கக்கூடிய பதிமூன்று வகையான சிற்றிலக்கியங்கள் என்னென்ன? அந்த கேள்விகளுக்கான விடையை நோக்கிய காணொளியாக நாம் இந்த பதிவினை காண இருக்கின்றோம். முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவம் படிக்கின்ற தமிழ்நாடு அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சிற்றிலக்கியம் என்பது ஒரு பகுதியாக பாடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. பகுதி ஒன் தமிழில் சிற்றிலக்கியம் சார்ந்த வினாக்களுக்கான ஒரு கேள்வியாக நாம் இங்கு பயணிக்க இருக்கின்றோம். சிற்றிலக்கியம் என்றால் என்ன? முதல் கேள்வி. சிற்றிலக்கியம் என்பது பேரிலக்கியத்திலிருந்து வேறுபட்டது, மாறுபட்டது. எவ்வாறு சிற்றிலக்கியம் மாறுபட்டது? அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற உறுதி பொருள்கள் நான்கும் பொருந்த பாடப்பெற்ற நன்னெறி இலக்கியங்கள் பேரிலக்கியம். நன்னெறிப்படுத்தும் பேரிலக்கிய இலக்கிய வகைகளை பேரிலக்கியம் என்போம். இந்த அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான உறுதி பொருள்களில் ஒன்றோ சிலவோ குறைந்த பாடப்படும் குறைந்த நிலையில் பாடப்படக்கூடிய இலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள். அவையும் எவ்வாறு பாடப்பட்டிருக்கின்றன? படைப்பாளனின் கற்பனை, தெய்வ வழிபாடு, தனிமனித போற்றுதல் என இலக்கண மரபிலிருந்து சற்று மாற்றம் பெற்ற நிலையில் பாடப்படக்கூடிய இலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள். தமிழ் மொழி இலக்கியங்கள் காலந்தோறும் பல மாற்றங்களை கொண்டு நீண்ட நெடிய பயணங்களை மேற்கொண்டு வந்துள்ளன. தமிழ்மொழி இலக்கியங்கள் காலத்திற்கு தகுந்தாற் போன்று சிற்சில மாற்றங்களை தன்னகத்தே கொண்டிருப்பதனால்தான் நீண்ட நெடிய பயணத்திற்கு பின்பும் இன்று வரையிலும் புத்தெழுச்சி பெற்று ஒரு புது மொழியாகவே நாளும் தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கின்றது. இந்த சிற்றிலக்கியங்கள் யார் காலத்தில் செல்வாக்கு பெறத் தொடங்கியது என்றால், சிற்றிலக்கியங்கள் விஜயநகர பேரரசு நாயக்கர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு இலக்கிய வடிவமாக தோற்றம் பெற்றிருக்கின்றன.
இலக்கியத்தில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மாறுதல்களுக்கு உள்ளாகி நாயக்கர் காலத்தில் சிற்றிலக்கியங்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு இலக்கிய வடிவமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. இந்த சிற்றிலக்கியங்களை வடமொழியில் பிரபந்தம் என்று அழைக்கக்கூடிய ஒரு நிலையினையும் நாம் பார்க்க முடிகின்றது. பிரபந்தம் என்றால் என்ன? பிரபந்தம் என்பது நன்கு கட்டப்பட்ட இலக்கிய வடிவம் என்பதாகும். நன்கு கட்டப்பட்ட இலக்கிய வடிவத்தை பிரபந்தம் என குறிப்பிடுகின்றோம். அதனால் பிரபந்தம், இந்த பிரபந்தம் என்ற சொல் எங்கு யாரால் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னால், வைணவ சமயத்தை சார்ந்த ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை தொகுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என நாதமுனிகள் கொடுத்திருக்கின்றார். இந்த நாதமுனிகள் கூறியிருக்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலில்தான் நாம் முதன் முதலில் பிரபந்தம் என்ற சொல் கையாளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. அதன் பின்னர் தான் பிரபந்தம் தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கிய இலக்கியங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக விற்றிருந்திருக்கின்றன. சிற்றிலக்கிய வரலாற்றை ஆழ்ந்து வாசித்தவர்களுக்கு சிற்றிலக்கியம் தொண்ணூற்றி மூன்று வகையா தொண்ணூற்றி ஆறு வகையா என்ற ஒரு ஐயம் எழக்கூடும். ஏனெனில் வீரமாமுனிவர் சிற்றிலக்கியங்களை பற்றி குறிப்பிடுகின்ற போது தன்னுடைய தொன்னூல் விளக்கத்தில் தொண்ணூற்றி மூன்று வகையான சிற்றிலக்கியங்கள் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். அவரே சதுரகராதியில் குறிப்பிடுகின்ற போது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் என குறிப்பிட்டிருப்பதை காண முடிகின்றது. இதிலிருந்து நாம் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியமா தொண்ணூற்றி மூன்று வகையா என்று நாம் எடுத்துக்கொள்வதற்கு சதுரகராதி தொண்ணூற்றி ஆறு என்பதனை பல அதன் பின்னர் வந்த பல பாட்டியல் நூல்களும் பல இலக்கிய ஆராய்ச்சியாளர்களும் தொண்ணூற்றி ஆறு வகையான சான்று இலக்கியங்களையே சான்று காட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் குடுமியான்மலை சுப்பிரமணிய பாரதியார் என்று சொல்லக்கூடியவர் பொருள் தொகை நிகண்டு என்று சொல்லக்கூடிய நிகண்டு நூலில் வீரமாமுனிவர் சதுரகராதியில் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஆறு வகையானவை சிற்றிலக்கியம் என்பதை வழிமொழிந்து சென்றிருக்கின்றார். அதனையே அதன் பின்னர் எழுந்திருக்கக்கூடிய நூல்களும் அதன் முன்னர் வந்த நூல்களும், அதாவது பிரபந்த மரபியல், பிரபந்த தீபி தீபிகை, சிவந்தெழுந்த படிக்காசு புலவருடைய சிவந்தெழுந்த வல்லவன் உலா போன்ற நூல்கள் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு என்பதை கூறியிருப்பதன் மூலமாக சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு வகை என்றே நாம் உய்த்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு வகைப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாம் இலக்கிய வரலாற்று நூல்களில் காண முடிகின்றது. இந்த தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் எவை எவை, அவை சார்ந்த அங்கமாலை முதலாக சிற்றிலக்கியங்கள், வேனில் மாலை ஈறாக தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அதை விரைந்த ஒரு கண்ணோட்டமாக சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு வகை என்னென்ன என்பதனை பார்த்து விடுவோம். அங்கமாலை, அட்டமங்கலம், அரசன் விருத்தம், அலங்கார பஞ்சகம், அனுராக மாலை, ஆற்றுப்படை, இணைம இணைமணி மாலை, இயன்மொழி வாழ்த்து, இரட்டைமணி மாலை, இருபா இருபகுது, உலா, உலாமடல், உழத்திப்பாட்டு, உழிஞ்சை மாலை, உற்பவ மாலை, ஊசல், ஊர் வெண்பா, ஊர் நேரிசை வெண்பா, ஊர் இன்னிசை வெண்பா, பெயர் நேரிசை வெண்பா, பெயர் இன்னிசை வெண்பா, எண் செய்யுள், ஐந்திணை செய்யுள், ஒருபா ஒருபகுது, எழு கூற்று இருக்கை, ஒளிய அந் ஒளி அந்தாதி, கடிகை வெண்பா, கடைநிலை, கண்படை நிலை, கலம்பகம், காஞ்சி மாலை, காப்பு மாலை, காப்பியம், குழமகன், குறத்திப்பாட்டு, கேச கேசாதிபாதம், பாசா பாதாதி கேசம், கைக்கிளை மாலை, கையறு நிலை, கோவை, சதகம், சின்னப்பூ சதகம், சின் சதாகம், செரு செ செருக்களவஞ்சி, செ செவியறி உரு, தசாங்க தையல், தசாங்கம், தண்டக மாலை, தாண்டகம், தாரகை மாலை, தானை மாலை, தும்பை மாலை, துயிலடை, தூது, தொகை செய்யுள், நயனப்பத்து, பயோதர பத்து, நவமணி மாலை, நாமமாலை, புகழ்ச்சி மாலை, நாற்பது, நான்மணி மாலை, நூற்றந்தாதி, நொச்சி மாலை, பதிகம், பதிற்றந்தாதி, பரணி, பல்சந்த மாலை, பவனிக்காதல், பன்மணி மாலை, பிள்ளைத்தமிழ், புறநிலை, புறநிலை வாழ்த்து, பெருங்காப்பியம், பெருமகிழ்ச்சி மாலை, பெருமங்களம், போர்க்கெழு வஞ்சி, மங்கள வெள்ளை மடல், மணிமாலை, முதுகாஞ்சி, மும்மணி கோவை, மும்மணி மாலை, மெய்கீர்த்தி, வசந்த மாலை, வரலாற்று வஞ்சி, வர்க்க கோவை, வர்க்க மாலை, வானக மாலை, வனோதர மஞ்சரி, வாயுறை வாழ்த்து, விருத்தம், விளக்கு நிலை, வீர வெற்றி மாலை, வெற்றி கரந்தை மஞ்சரி, வேனில் மாலை என தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதில் மாலை, சதகம், வஞ்சி, வாழ்த்து, வெண்பா என்று ஒரே பாடுபொருள் பல்வேறு நூல்கள், வேறு வேறு பெயர்களில் நூல்கள் அமைந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களில் வெவ்வேறு வகையான பாடுபொருளை கொண்டு தனித்து இயங்கக்கூடிய இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம பதிமூணு வகையான சிற்றிலக்கியங்களை பட்டியலிட்டு கொள்ள முடியும். அவை பரணி, உலா, தூது, அந்தாதி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, பள்ளு, சதகம், மாலை, கோவை, வெண்பா, ஆற்றுப்படை. இந்த பதிமூணு வகையான சிற்றிலக்கியங்கள் இந்த தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களில் வெவ்வேறு பாடுபொருளை கொண்டு தனித்த பொருளோடு இயங்கக்கூடிய நூல்களாக நம்மளால் பார்க்க முடிகின்றது. பரணியிலும் வெவ்வேறு தூது, உலா, அந்தாதி, வெவ்வேறு கலம்பகம், வெவ்வேறு பெயர்களில் இருந்தால் கூட பாடுபொருள் ஒன்றை கொண்டு இருக்கக்கூடியது, தனித்த பாடுபொருளை கொண்டு இருக்கக்கூடியது இந்த பதிமூணு வகையான சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஓ தொண்ணூற்றி ஆறு வகையானது. சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கியங்களில் பதிமூன்று வகையான சிற்றிலக்கியங்கள் வெவ்வேறு வகையான பாடுபொருளை கொண்டது. தொண்ணூ சிற்றிலக்கியங்கள் யார் காலத்தில் தோன்றியது? நாயக்கர் காலத்தில் தோன்றியது. அதாவது பதினாலாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் தோன்றிய ஒரு தனி இலக்கிய வடிவம். சிற்றிலக்கியங்களுக்கும் பேரிலக்கியங்களுக்குமான வேறுபாடு. அறம்பொருள் இன்பம் வீடுபேறு என்ற நான்கு உறுதிப் பொருள்களை கொண்டது பேரிலக்கியம். அவற்றில் ஒன்றோ இரண்டோ குறைய பாடப்படுவது சிற்றிலக்கியம். இப்போ சிற்றிலக்கியங்கள் சார்ந்த எந்த ஒரு ஐயமும், சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு. இப்போ சிற்றிலக்கியங்களுக்கான இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் பாட்டியல் நூல்கள். இப்போ நமக்கு இதிலேருந்து என்ன ஒரு கேள்வி எழுந்தாலும் நம்மளால் நல்ல புரிதலும் கவனித்தலும் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா இதுக்குள்ளே நம்மளால் பத்து மார்க்குக்கு மிகச்சரியாக பதில் எழுத முடியும். சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் எவை அப்படின்னு கேட்கலாம். பாட்டியல் நூல்கள். சிற்றிலக்கியம் யார் காலத்தில் தோன்றியது? நாயக்கர் காலத்தில் தோன்றியது. சிற்றிலக்கியத்திற்கும் பேரிலக்கியத்திற்குமான வேறுபாடு என்ன? பேரிலக்கியம் நான்கு வகை பாடுபொருளை கொண்டது. அறம்பொருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான பாடுபொருள்களில், அதாவது பேரிலக்கியங்களாக நான்கு பொருள்களும் உறுதி பொருள்களும் கொண்டு பாடப்படுவது பேரிலக்கியம். உறுதி நான்கு உறுதி பொருள்களில் ஒன்றோ இரண்டோ குறைய பாடப்படுவது சிற்றிலக்கியம். இப்படி தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்கள் என்ன, அதில் வெவ்வேறு வகையான பாடுபொருளை கொண்ட சிற்றிலக்கியங்கள் என்ன, எந்த கேள்வியை கேட்டாலும் இந்த காணொலியை நம்ம உற்று கவனித்து பொருள்பட பார்த்திருந்தோம் அப்படின்னா, கவனிச்சிருந்தோம் அப்படின்னா, கேட்டிருந்தாலே நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த சிற்றிலக்கியங்கள் சார்ந்து என்ன கேள்வி கேட்டாலும் எழுத முடியும். இது அடுத்த காணொலியில் ஒவ்வொரு வகையான சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்ப்போம். நன்றி.